Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளுடைய தலைப்பு, சுகம் பெற விரும்புகிறீர்களா? அருமையானவர்களே, வாழ்க்கையில் நாம் சுகமாக வாழ அனுதினம் விரும்புகிறவர்களாக இருக்கிறோம். யார் தான் நாம் சுகமாக இருக்கிறதை விரும்ப மாட்டா? எல்லாருமே நம்ம சுகமாக இருக்கணும், நம்ம நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே விரும்புகிறோம். இந்த கேள்வியை இப்பொழுது நான் உங்களுக்கு வைக்கிறதற்கு முன்னதாகவே 2024 ஆண்டுகளுக்கு முன்னதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் சுகப்படுத்தின பல மனிதர்களுக்கு மத்தியிலே இந்த கேள்வியை கேட்கிறார். நீ சுகமாக விரும்புகிறாயா? நீ சுகமாக வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய்? இப்படிப்பட்ட சில கேள்விகள் எல்லாம் அவர் கேட்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. அருமையானவர்களே, இந்த கேள்வி ஏன் இன்றைக்கு கூட இந்த கேள்வி ஏன் உங்களுக்கு முன்னதாக வைக்கப்படுகிறது என்று சொன்னால், நீங்கள் எதை எந்த அளவுக்கு அதிகமாக விரும்புகிறீர்களோ அந்த அளவுக்கு நீங்கள் அதனை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதுதான். இன்னைக்கு அநேக பேர் சுகமாக விரும்புகிறார்கள். ஆனா என்ன பிரச்சனை தெரியுமா? தனக்கு இருக்கிற பிரச்சனையினாலே ஏற்பட இருக்கிறதான ஆபத்தான விளைவுகளை தாம் சுகமாக விரும்புவதை விட தாம் எதிர்கொள்ளுகிற பிரச்சனையை அதிகமாக எதிர்கொள்கிறவர்களாக இருக்கிறார்கள். மனதளவிலும் உடல் அளவிலும் ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அது தீர்வுக்கு நோக்கி போவதை விட அந்த பிரச்சனை எந்த நிலையில் நம்மளை கொண்டு போய் விடும் என்கிற ஆபத்தையே அதிக அளவு யோசிக்கிறவர்களாகவும் அதை குறித்து அதிக அளவு பயப்படுகிறவர்களாகவும் இருக்கிறார்கள். ஆகவே தான் ஆண்டவர் இந்த கேள்வி கேட்கிறாய், நீ சுகமாக விரும்புகிறாயா என்று. இந்த சுகமாக விரும்புகிறாயா என்கிற கேட்கிற கேள்விக்கு அவர்கள் கொடுக்கிற பதிலிலே அவருடைய சுகம் இருக்கிறது. ஆம், நான் விரும்புகிறேன் என்று சொல்லுகிற பொழுது நிச்சயமாகவே சுகமான வாய்ப்பு செலுக்கும். இந்த நாளிலும் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் சுகமாக விரும்புகிறீர்களானால் இன்றைக்கு என்னோடு கூட இந்த விசுவாச வார்த்தையை அறிக்கை எடுங்க. நான் சுகமாக விரும்புகிறேன், என்னை சுகப்படுத்த ஆண்டவரும் விரும்புகிறார் என்கிற வார்த்தையை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில பயன்படுத்துங்கள். நீங்கள் விசுவாசத்தோடு அதை ஏற்றுக்கொள்கிற பொழுது உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக சுகம் உண்டாகும். இன்னொன்று, பலவீனப்பட்ட பகுதி மேல் உங்கள் கரங்களை வைத்து, சாத்தானே, இந்த பலவீனத்தை தொடர்ந்து என் மேலே கட்டி வைப்பதற்கு உனக்கு அதிகாரம் இல்லை, இதை இயேசுவின் நாமத்தினால் நான் கட்டவிழ்க்கிறேன் என்று உரிமையோடும் உள்ளார்ந்த விசுவாசத்தோடும் அதை அறிக்கையிடுங்கள். நிச்சயமாகவே அது உங்களை விட்டு நீங்கும். ஆனால் இந்த விசுவாச அறிக்கையை நம்மளை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறோமே, நம்முடைய முழு விருப்பம் அதை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறோமே, அது என்ன என்று கேட்டால், நாம் எல்லாருமே வாழ விரும்புகிறோம். உயிர் வாழ விரும்புகிறது எல்லாருடைய நோக்கமும் ஒன்று தான். ஆனால் அருமையானவர்களே, ஒரு மனிதர் தண்ணிக்குள் தவிக்கிற பொழுது அல்லது காற்று இல்லாமல் தவிக்கிற பொழுது எல்லாரும் உயிர் வாழ்றதான். ஆனால் அந்த நிலையில ஒரு கிணத்துக்குள்ள உள்ள ஒரு விழுந்த ஒரு மனிதர், மேலே இருக்கிறவரும் உயிர் வாழ தான் விரும்புகிறார். இப்போ கிணத்துக்குள்ள ஒருத்தர் விழுந்துட்டார்ல தண்ணியில, அவரும் உயிர் வாழத்தான் விரும்புகிறார். ஆனால் கிணத்துக்கு மேல் இருக்கிறவர் உயிர் வாழ விரும்புகிறவருடைய அளவீடு வேறு, கிணத்துக்குள் நுழைந்து தண்ணியில் மூழ்கி கொண்டிருக்கிறவர் உயிர் வாழ விரும்புகிற அளவீடு வேறு. உங்களுடைய விசுவாசமும் என்னுடைய விசுவாசமும் எந்த அளவுக்கு இருக்க வேண்டும் என்றால், சுகமாக வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களானால் கிணத்துக்குள் உயிருக்காக போராடுகிற ஒரு நபரை போல உங்கள் விசுவாசம் ஆழமானதாக இருக்குமானால், நிச்சயமாய் அதையே விரும்புகிறவர்களாக இருப்பீர்களானால் நிச்சயமாய் நீங்கள் சுகம் பெறுவது உறுதி. இந்த நாளிலே கர்த்தர் உங்களை சுகப்படுத்த போதுமானவராயிருக்கிறார். தலைகளை தாழ்த்துவோம், ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேலைக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். பாரத்தோடும் கண்ணீரோடும் தகப்பனே தன் பலவீனத்தை பயத்தோடு கூட இருக்கிற இரவு வேளையிலே நித்திரை இல்லாமல் தவிக்கிற, தங்களுடைய பலவீனத்தினாலே வேதனையினாலே தகப்பனே உள்ளார்ந்த மனதோடு குமுறுகிற ஒவ்வொருவரையும் இந்த வேளை நினைவு கூர்ந்து ஜெபிக்கிறையா. உம்முடைய இரக்கமுள்ள கரத்தினாலே, உம்முடைய உருக்கமுள்ள மனதினாலே உம்முடைய பிள்ளைகள் மேல் இறங்கி என்றைக்கு நீர் ஒரு சுகத்தை தர வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். இந்த ஜெபத்தில் என்னோடு கூட இணைந்திருக்கிற பிள்ளைகள் அற்புதமான சாட்சிகளாக இருக்க உதவி செய்யும். உம்முடைய இயேசுவின் திருரத்தத்தினாலே எல்லாரையும் விடுவித்து நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.